கொஞ்சமா பேசுவோமா? சாப்பிட்டீங்களா? முதல்ல சாப்பிடுங்க. செய்திகள் வாசிப்பது paru devi. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கு. சிங்கிளாக இருக்காங்கனாக்கா, கல்யாணம் கட்டாதவங்கள, கல்யாணம் பண்ணி சிங்கிளாக இருக்காங்களா அவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிசமம் தான், எல்லாமே ஒன்று தான். ஆனால் இருந்தாலும் இதில் பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. பெண்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது. அது ஏன் அப்படி சொல்ல வரேனாக்கா, நாம் சில பேர் சொல்லிடுவாங்க, ஒரு கணவர் உங்களை விட்டுட்டு போயிட்டாக்கா சிங்கிளாக இருந்துங்க, கல்யாணம் கட்டாதீங்க, இதுக்கு மேலே யாரையும் வந்து எதிர்பார்க்காதீங்க, உங்கள் பிள்ளைங்க வளர்த்து உங்கள் பிள்ளைங்க இருக்காங்க, உங்கள் பிள்ளைங்களுக்காக வாழுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வாய் வார்த்தையில சொல்லிடலாம். சில பேர் அதே மாதிரி வாழ்றாங்க. ஆனால் அப்போ அவங்க அந்த மாதிரி நம்ம சிங்கிளாகவே இருந்துருவோம், யாரும் துணையும் வேணாம், நம்ம எப்படி இருந்துருவோம் நினச்சி வாழ்க்கை ஓடும். ஓகே, ஒரு காலகட்டம் வரும்போது, ஒரு ஏஜ், ஒரு காலகட்டம் வரும்போது நம்ம எல்லாத்தையும் கடந்து வந்திருப்போம், நிறைய கடந்து வந்திருப்போம். ஒரு காலகட்டம் வரும்போது நமக்கே வந்துட்டு ஏன்டா இப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். கடந்து போயிருப்போம், பிள்ளைங்களாம் பெருசாக இருப்பாங்க, எல்லாமே முடிஞ்சு போகும். 10-15 வருஷம்னு வச்சுக்கோமே. நம்ம சிங்கிளாக இப்போ பிள்ளைங்களுக்காக வாழ்கிறோம், நம்ம வாழ்க்கை பிள்ளைங்களுக்காக அர்ப்பணிச்சாச்சு. அப்படி இருக்கிறச்ச காலம் கடந்து போயிடும், வயசாயிடுச்சு, நமக்கு ஒரு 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 ஏஜ் வந்துருச்சு. அந்த டைம் நமக்கு தோணும், ஏன் இப்படி நம்ம செஞ்சோம், எதனால இப்படி செஞ்சோம், நம்ம வாழ்க்கையை நம்மளே தொலைச்சிட்டோமே அப்படின்னு தோணும். ஏன் இப்படி சொல்கிறேன்னாக்கா, ஏற ஏற நம்ம உடம்பு நம்மளையே மீறி, நம்மளை மீறி நமக்கு வந்துட்டு நிறைய ப்ராப்ளம் கொடுக்கும். நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ப்ராப்ளம் நிறைய கொடுக்கும். ஸோ லேடிஸ் ப்ராப்ளமே உடல் ரீதியாக நிறைய ப்ராப்ளம் வரும், மனசு ரீதியாக நிறைய ப்ராப்ளம் வரும். அதெல்லாம் சொல்லிக்க கூட ஆள் இல்லாமல் நம்ம தவிப்போம். எல்லா விஷயங்களையும் நம்ம பிள்ளைங்க கூட ஷேர் பண்ண முடியாது. சில விஷயங்கள் ஷேர் பண்ண முடியும், சில விஷயங்கள் பல விஷயங்கள் ஷேர் பண்ண முடியாது. சில விஷயங்கள் மட்டுமே நம்மளுடைய ப்ராப்ளம் வந்து பிள்ளைங்க கூட நம்ம ஷேர் பண்ண முடியாது. அந்த டைம் தோணும், ஏன்டா இப்படி ஒரு முடிவு எடுத்தோம் அப்படி நிறைய ப்ராப்ளம் வரும். உனக்கு என்ன செய்யணும், உடம்பு என்ன பண்ணுது, என்ன பிரச்சனை உனக்கு, நான் இருக்கேன் உதவிக்கு, என்ன செய்யணும் நீ சொல்லு, உனக்கு கை கால் பிடிச்சி விடணுமா, தலை அமைக்க விடணுமா, பாச காட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் ஆள் இல்லாமல் அந்த டைம் யோசிப்போம், யோசிப்பீங்க கண்டிப்பாக. நம்ம இந்த மாதிரி மன வலிக்காக ஒருத்தர் கிட்ட போய் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்தில் நமக்கு வரும் ப்ராப்ளமே. அப்போ யார் மேலே தப்பு? நம்ம மேலே தப்பு தான். நம்ம ஆரம்பத்திலேயே சிங்கிளாக ஆகும்போதே நல்லா யோசிக்காம சில முடிவுகள் எடுத்தோம். அது வயசான காலத்தில் அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக ஆகுதுன்னு தெரியுது, பேச வர மாட்டேங்குது. இதில் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ஒரு கணவர் விட்டுட்டு போயிடறாங்க, ஒரு மனைவி உங்களை விட்டுட்டு போயிடறாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல துணை நல்லபடியாக இன்னொரு வாட்டி நீங்கள் நல்லா தீர விசாரித்து தீர யோசித்து எந்த ஒரு முடிவுமே எடுங்க. நம்ம தனியாக வாழலாம், தனிப்பட்ட முறையில் வாழலாம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப சுலபம் கிடையாதுங்க. அது அவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. எவ்வளோதான் என்னத்தில் ஒரு ஆக்டிவிட்டி செய்வோம், இல்லை ஏதாவது வெளியூர் போகிறது வர்றது, இல்லை ஒரு ஒர்க் பார்க்குறது, ஏதாவது ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். நம்மளுடைய கவலைகளை மறக்கிறதுக்கு நம்ம ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் அதையும் மீறி கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு பிரச்சனை வந்து தாக்கும் உடல் ரீதியாக.
நம்மளுக்கு இந்த ஏஜ் ஏறும்போது இந்த மெனப்போஸ் இருக்குது தெரியுங்களா, அது நம்மளை சாவடிக்கும். பெண்களுக்கு இந்த ப்ராப்ளம் நிறையா இருக்கும். அதெல்லாம் சொல்லிக்க கூட ஆள் இல்லாமல் தவிப்பாங்க. ஸோ அதனால ஆண்களாகி நீங்கள் பொம்பளைங்க, பெண்கள் அப்படி உங்களுக்கு உங்கள் மனைவிங்க இருந்தாங்கன்னா நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் கணவருங்க பொண்டாட்டி, அதான் பொண்டாட்டி சொல்கிறேன், மனைவிக்கு சொல்கிறேன், உங்கள் கணவருங்க உங்க கூட நல்லா இருந்தாங்கன்னா பத்திரமா பார்த்துக்கோங்க, சந்தோஷமா வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆண்களும் நீங்கள் உங்கள் மனைவியை சந்தோஷமா வச்சுக்கோங்க, சந்தோஷமா பார்த்துக்கோங்க. வாழ்க்கையில் நம்ம ஒரு வாட்டி தெரியாத எடுக்கிற முடிவுனால பல கோணங்கள்ல நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். அதுதான் சொல்ல வரேன். நிறைய பேசுவேன், வேணாம், போதும்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே சிங்கிளாக வாழலாம் அப்படின்னு நினச்சிட்டுமா, நினைக்கலாம், வாழலாம். கடைசி காலம் வரைக்கும் அதை கொண்டுட்டு போகிறதுக்கே அது ஒரு சில பேர் அந்த மாதிரி வாழ்றவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய வலியும் வேதனையும் வாழ்றவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ அது உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள்.